Stone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
ஜூலை மாதத்திலிருந்து மின்கட்டண உயர்வு வரப்போகிறதா அப்படிங்கிற தகவல் வந்து பரவி பெரும் மக்களிடம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
இல்லைங்க, இது எலெக்ஷன் இயர் ஏற்ற மாட்டாங்க. அடுத்த வருஷம் யார் ஜெயிச்சு வந்தாலும் ஏற்ற போகிறான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மூணு புள்ளி ஒன்று ஆறுன்றது அடுத்த வருஷம் ஆறு புள்ளி ஆறு ரெண்டுன்னு ஆகும். வருஷத்துக்கு ஒரு தடவை.
டபுளா?
ஆமாம், வருஷத்துக்கு ஒரு தடவை மூணு பர்சன்ட் ஏற்றணுன்றது தான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டது. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் ஏற்ற போகிறோம். இப்போ எலெக்ஷனுக்காக இவங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. இன்னும் பல வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியாமல் தான் போகும். இப்போ மகாராஷ்டிராவில் பெண்களுக்கான உதவித்தொகையை பாதியாக நிறுத்தியிருக்காங்க. நீங்கள் கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் தவிர வேற எந்த இலவசமும் அனுமதிக்கத்தக்கது கிடையாது. வீட்டு பெண்களுக்கு ஆயிரம் ரூபான்றது எவன் கொடுத்த ஐடியா அது? அதனால் மின்சார விஷயத்தில் வந்து பெரிய அளவில் மோடி கவர்மெண்ட் சீர்திருத்தங்களை பேச ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு கிடைக்க வேண்டிய சர்வதேச நிதியம், I M F loan, World Bank loan எல்லாமே நம்ம இங்கே இருக்க சார்ஜஸை ஏற்றினா தான் அவன் கொடுப்பான். ரெண்டாவது ஊழல் ஒரு பெரிய விஷயம். ஊழலாலையும் இந்த நஷ்டத்தை சந்திக்கிறாங்க. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி ராம்தாஸ், பாமக நிறுவனர் ராம்தாஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். எவ்வளவோ மெகாவாட் இதை வந்து கர மின்சாரத்தை பதிமூணாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே கூடுதலாக கொடுத்து வாங்கியிருக்காங்க. எடப்பாடியோட கேள்வி தவிர்க்க முடியாத கேள்வி. எனவே முதலமைச்சர் பதில் சொல்லுகிறார், நான் முழுக்க முழுக்க மக்கள் நலனுக்கான தான் போகிறோம் என்று நம்புகிறோம், நம்புவோமாக. எஸ். ஆனால் அதோட சேர்த்து எதிர்கட்சி தலைவர் எழுப்பிய அந்த கேள்விக்கு இதுவரை எத்தனை முறை நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போயிருக்கிறீர்கள் என்பதற்கு பதில் சொல்லியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
ஜூலை மாதத்திலிருந்து மின்கட்டண உயர்வு வரப்போகிறதா அப்படிங்கிற தகவல் வந்து பரவி பெரும் மக்களிடம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. மூணு புள்ளி பதினாறு சதவீதம் வந்து ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இதுல வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. சில தகவல் கூட வெளியே வந்துச்சு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் வந்து மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வந்து கேட்டுக்கொண்டதன்படி மின்சார வாரியம் வந்து உடனடியாக கரண்ட் பில்லெல்லாம் வந்து ஏற்றி விட்டாங்க. நிறைய நடுத்தர மக்களும் சிறு குறு விவசாயிகளும் வந்து பாதிக்கப்பட்டாங்க. பல சிறு குறு தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்களும் வந்து பயங்கரமா பாதிக்கப்பட்ட சம்பவங்களை வந்து பார்த்தோம். ஆனால் தற்போது மின்சாரத்துறை அமைச்சராக கூடிய எஸ் எஸ் சிவசங்கர் வந்து மின்கட்டண உயர்வு தற்போது இல்லை அப்படிங்கிறத வந்து அறிவிச்சிருக்கிறார். இந்த தகவல் வெளியானாலும் அப்படி சொல்லியிருக்காங்களா, இல்ல வேற எதுவும் திட்டமா?
இல்லைங்க, இது எலெக்ஷன் இயர் ஏற்ற மாட்டாங்க. அடுத்த வருஷம் யார் ஜெயிச்சு வந்தாலும் ஏற்ற போகிறான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மூணு புள்ளி ஒன்று ஆறுன்றது அடுத்த வருஷம் ஆறு புள்ளி ஆறு ரெண்டுன்னு ஆகும். வருஷத்துக்கு ஒரு தடவை.
டபுளா?
ஆமாம், வருஷத்துக்கு ஒரு தடவை மூணு பர்சன்ட் ஏற்றணுன்றது தான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டது. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் ஏற்ற போகிறோம். இப்போ எலெக்ஷனுக்காக இவங்க நிறுத்தி வச்சுருக்காங்க. போன வருஷம் ஏற்றும் போது என்ன சொன்னாங்க? நாங்கள் ஏற்றலை, ஒழுங்குமுறை ஆணையம் ஏற்றுச்சுன்றாங்க. நீங்கள் ஏற்றுறேன்னா அப்போ நிறுத்தி வைக்கிறத மட்டும் நீங்கள் எப்படி நிறுத்தி வைப்பீங்க? ஏன்னா இது வந்து ஒழுங்குமுறை ஆணையத்தோட முடிவு, ஆண்டுதோறும் ஒரு பர்சன்ட் ஏற்றணுன்றது. இவங்களால் அதை கட்டுப்படுத்த முடியாது.
இன்னும் பல வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியாமல் தான் போவோம். இப்போ மகாராஷ்டிராவில் பெண்களுக்கான உதவித்தொகையை பாதியாக நிறுத்தியிருக்காங்க. அப்புறம்
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன்னாங்க, இப்போ வந்து கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் அங்கேயும் திண்டாட்டமாகுது
வந்தாச்சு. அப்புறம் இப்போ வேற டிபார்ட்மெண்ட்ல இருக்க ஃபண்டெல்லாம் இங்கே திருப்புறாங்க. எல்லா இந்திய மாநிலத்தில் இந்திய உள்ள எல்லா மாநில அரசுகளுமே தண்ணி குடித்து கொண்டிருக்கின்றன. அவங்களால முடியல நிதியை கையாளுற.
நிதியை கையாளுவது.
இலவசங்கள் இந்திய பொருளாதாரத்தை புற்றுநோயாக அரித்து கொண்டிருக்கின்றன. மறந்துட வேணாம். இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம்லாம் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் கொடுக்க முடியாது. ஒரு கட்டத்தில் அது போய் கிராஷ் ஆகி தான் நிற்கும், முடியவே முடியாது. அது ரொம்ப தவறான பொருளாதாரம். நீங்கள் கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் தவிர வேற எந்த இலவசமும் அனுமதிக்கத்தக்கது கிடையாது. வீட்டு பெண்களுக்கு ஆயிரம் ரூபான்றது எவன் கொடுத்த ஐடியா அது? பொருளாதாரம் அதில் பாதாளத்துக்கு போயிட்டுருக்கு, கொடுக்கவே முடியாது இவங்களால். அதனால் இந்த மின்கட்டண உயர்வு இந்த பொருள் இது இது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. எலெக்ஷன் முடிஞ்சாலும் ஏற்றுவானுங்க, கண்டிப்பாக ஏற்றுவாங்க, எழுதி வச்சுக்கோங்க.
இப்போ மின்சார வாரியத்தில் ஏற்கனவே ஒன்றரை லட்சம் கோடி கடன் இருப்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ நான் வந்து என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ மூன்று வருடங்களாக ஒவ்வொரு பிரச்சனை இது மாதிரிலாம் ஏற்றியும் கூட மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய கடனை வந்து அடைக்க முடியவில்லையா?
இது வேறு பெரிய சப்ஜெக்ட்டுங்க. இது ரொம்ப ஒரு நாளில் நம்ம பேச முடியாது.
ம்
இது இந்த கவர்மெண்ட் மட்டும் இல்லை, கடந்த பல ஆண்டுகளாக ஜெயலலிதா, கருணாநிதி எல்லா ஆட்சி காலத்திலும் நடந்த துன்பங்களை இவங்க தலையில் வந்து விணிஞ்சிருக்குது. அதனால் மின்சார விஷயத்தில் வந்து பெரிய அளவில் மோடி கவர்மெண்ட் சீர்திருத்தங்களை பேச ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு கிடைக்க வேண்டிய சர்வதேச நிதியம், I M F loan, World Bank loan எல்லாமே நம்ம இங்கே இருக்க சார்ஜஸை ஏற்றினா தான் அவன் கொடுப்பான்.
ஓகே.
ரெண்டாவது ஊழல் ஒரு பெரிய விஷயம். ஊழலாலையும் நஷ்டத்தை சந்திக்கிறாங்க. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி ராம்தாஸ், பாமக நிறுவனர் ராம்தாஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். எவ்வளவோ மெகாவாட் இதை வந்து கர மின்சாரத்தை பதிமூணாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே கூடுதலாக கொடுத்து வாங்கியிருக்காங்க. இது தொடர்ந்து ஜெயலலிதா, கருணாநிதி, எடப்பாடி எல்லா கவர்மெண்ட்லையும் நடக்குது. மின்சார கொள்முதல்ல அரசாங்கங்கள் ஊழல் செய்வது கடந்த இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் தொடர்கதை. ராம்தாஸ் சொல்றார், அவர் ஒருத்தர் தான் கரெக்டாக அந்த மாதிரி இஷ்யூஸை பேசுறார். மின் கொள்முதல்ல பெரிய ஊழல் நடந்திருக்கு. ஊழலும் இந்த மின் மின் வாரியங்களோட நஷ்டத்துக்கு ஒரு முக்கிய காரணம். ஊழல் அரித்து கொண்டிருக்கிறதுங்க சமூகத்தை, அதில் எந்த சந்தேகமும் வேணாங்க. அதனால் ஊழலை பற்றி எனக்கு கவலை இல்லை. மதவாதம் தான் பெரிய எதிரின்னு சொல்கிறவன மாதிரி அயோக்கியம் யாருமே கிடையாது. மதவாதம் தான் பெரிய எதிரி. ஆனால் ஊழல் இல்லாத அரசால் தான் அதை சமாளிக்க முடியும். ஒரு பக்கம் நாங்கள் ஊழல் பண்ணுவோம், கொள்ளையடிப்போம், இன்னொரு பக்கம் மதவாதத்தை எதிர்ப்போம்னா மக்கள் உங்களை காரி உமிழ்வார்கள், மக்கள் உங்களை விட்டு விலகி போவார்கள்.
இப்போ இந்த மின்சாரத்துறையில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு எந்த ஒரு அமைச்சரும் அந்த இலாக்காவுக்கு வந்து பெரிதாக நடவடிக்கை எடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க, இது வந்து தொடர் மின் திருட்டுக்களை தடுக்க முடியல, மின் கொள்முதலில் நடக்கக்கூடிய ஊழல், நிலக்கரி இறக்குமதியில் ஊழல், இதெல்லாம் கட்டுப்படுத்தினா ஓரளவுக்கு மின் கட்டண உயர்வை தடுக்கலாம். ஓரளவுக்கு அதை ஓரளவு கட்டுப்படுத்தலாமே ஒழிய பெரிய அளவில் கட்டுப்படுத்த முடியுமான்னு தெரியல.
சாமானிய மக்களும் கரண்ட் பில் அவங்க
இது மிகப்பெரிய சிக்கல். இது யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதில் இவர் இந்த கவர்மெண்ட்டை மட்டும் சொல்கிறது வேஸ்ட்.
இந்திய அளவில் சமூக நீதியை பேசுவது நான் மட்டும்தான். இந்திய அளவில் வேறு யாருக்குமே என் இந்த மாதிரி சமூக நீதியை பேச வந்து தெரியாது, என்னை விட்டால் வேறு யாருக்கும் பேச முடியாது, மற்றவர்களுக்கும் அதை பற்றி தெரியாது என பேசியிருக்கிறார் பாமக நிறுவனரும் தலைவருமான ராமதாஸ் அவர்கள். இது பற்றி உங்கள் கருத்து என்ன?
இது ஒரு சிறந்த நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளலாம். வெளிப்படையாக தலித்துகளுக்கு எதிரான கட்சிகளை உருவாக்கி கூட்டமைப்பு உருவாக்கிய தலைவர் இன்னைக்கு சமூக நீதி பற்றி பேசுகிறார்.
இது பெருசாக சீரியஸாக எடுத்துக்க வேணாம், நாம் கடந்து போகலாம்.
நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து ஏன் கலந்து கொள்கிறேன் அப்படிங்கிற ரீதியில விளக்கத்தை வந்து கொடுத்திருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டிற்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்தவே வரும் இருபத்தி நாலாம் தேதி டெல்லி செல்கிறேன் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆள் மாறினாலும் டேபிளுக்கு அடியில் காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமிக்கு இதனை கண்டு ஏன் வலிக்கிறது என மு க ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்?
மக்களோட முடிவுக்கு விட்டுடலாம். கடந்த ஆண்டுகளில் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாததற்கான காரணங்களையும் இதில் விளக்கியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். கடந்த ஆண்டுகளில் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போகாததன் காரணங்களை விளக்கியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். ஆகவே இன்றைக்கு அதை இந்த ஸ்டேட்மெண்ட் என்பது நேற்றைக்கு எடப்பாடி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டோட தொடர்ச்சி தான் அது. இந்த நேற்றைக்கு எடப்பாடி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். அது பார்த்தீங்களா நீங்கள் எடப்பாடியோட நேற்றைய ஸ்டேட்மெண்ட்டு? அதை கொஞ்சம் படிங்களேன், அதையும் பதிவு பண்ணிடலாம்.
இதுவரை நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளாத முதல்வர் வந்து இந்த முறை கலந்து கொள்வது ஏன், எந்த தம்பியை காப்பாற்றப் போகிறார் அப்படிங்கிறத கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
அதான் பதிலாக தான் இப்போ சிஎம் சொன்னது. எடப்பாடியோட கேள்வி தவிர்க்க முடியாத கேள்வி. எனவே முதலமைச்சர் பதில் சொல்லுகிறார், நான் முழுக்க முழுக்க மக்கள் நலனுக்கான தான் போகிறோம் என்று நம்பு நம்புவோமாக. எஸ். ஆனால் அதோட சேர்த்து எதிர்கட்சி தலைவர் எழுப்பிய அந்த கேள்விக்கு இதுவரை எத்தனை முறை நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போயிருக்கிறீர்கள் என்பதற்கு பதில் சொல்லியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். எல்லாருக்கும் எல்லாம் தெரியுங்க. நம்ம ஒன்றும் பரிமேல் அழகர் பொழிப்புரையை இன்று எழுத வேண்டிய அவசியம் இல்லை, அவசியமே இல்லை சார்.
மூவா உரையெல்லாம் எழுதலாம் தேவையில்லை.
எல்லோருக்கும் எல்லாம் தெரியும். பொதுவெளியில் இருக்க விஷயங்களை வச்சு பார்த்தாலே தெரியும் எல்லாமே. ஸோ நான் சொன்னது புரியுது இல்லை? அந்த ஸ்மால் விண்டோவை பிஜேபி ஓப்பன் பண்ணி தான் வச்சிருக்குன்றது நீங்கள் கனிவுடன் பரிசீலிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
பாமகவிலிருந்து அன்புமணி ராமதாஸ் வந்து நீக்கப்படுவதாக பல செய்திகள் வதந்திகள்லாம் பரவிட்டு வருது. பாமக வந்து நான் உருவாக்கின கட்சி, அப்படி இருக்கும்போது நான் வந்து அன்புமணியை நீக்கு வேணாம் அப்படிங்கிற ரீதியில கேள்வி எழுப்பியிருக்கிறார் செய்தியாளர்கள் மத்தியிடம் ராமதாஸ் அவர்கள். இந்த மோதல் எல்லாமே ஓரளவு முடிவுக்கு வந்துருச்சா?
வந்துருங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம். அப்பா மகன் சண்டை தானே. இது அடிப்படையில் குடும்ப சண்டைங்க. கட்சி சண்டையாக இருந்தால் முடிவுக்கு வர்றது கஷ்டம். குடும்ப சண்டை முடிவுக்கு வந்துடும். கழகம் ஒரு குடும்பம் மாதிரி, கட்சி தான் குடும்பம், குடும்பம் தான் கட்சி. அதனால் முடிவுக்கு வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் அப்பாவும் மகனும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அதனால் இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இது யாரும் இந்த சண்டையெல்லாம் சீரியஸாகவும் எடுத்துக்கல. மகனுக்கும் அப்பாவுக்கும் இடையில என்ன தான் பிரச்சனை அதை சொல்லுங்களேன். அன்புமணியை நீக்கினதுக்கு காரணம் இருக்குன்னு சொன்னார். ஏன் அந்த காரணங்களை அவர் ராமதாஸ் சொல்லலை வெளியில்? அதனால் நாம் இதை சீரியஸாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை.
அரக்கோணத்தில் கல்லூரி மாணவி ஒருவர் கொடுத்த புகாரை வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து எடுத்துக்காம அவங்க கொடுத்த புகாரின் அடிப்படையில் கேஸ் போடாம ஏமாற்றியதாக மட்டுமே கேஸை போட்டு அதன் பிறகு வந்து இழுத்தடிச்சிருக்காங்க. அதன் பிறகு ஊடகங்களே வந்து பேசியிருக்காங்க. எதிர்கட்சி எம்எல்ஏவான சு ரவிகிட்ட போய் பல்வேறு விஷயங்களை வந்து குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. கேஸை எடுத்துக்க மாட்டேன்றாங்க. என்ன மாதிரி பல பெண்கள் வந்து என்னுடைய கணவனால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, நான் ஒரு பெரும் மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்கேன் அப்படின்லாம் சொல்லி, இதை நீ வெளியே போய் சொன்னா என்னை மிரட்டிடுவேன், குடும்பத்தோட கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் திமுக நிர்வாகி மிரட்டியதாக போற கொடுத்துருக்காங்க. ஏன் காவல்துறை வந்து ஃபர்ஸ்ட் அலட்சியம் காட்டியிருக்குன்னு நினைக்கிறேன்?
தெரியலங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து அரசுக்கு இழுக்குங்க. அவங்க மாநில அரசியல் தலைமை தான் இதை சீரியஸாக எடுத்துக்கணும். பெண்கள் விவகாரத்தில் வந்து தேர்தல்கள் நெருங்கி கொண்டு இருக்கிற நேரத்தில் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் வருவது அரசுக்கு அழகல்ல. மற்றபடி இதில் டீட்டெயில்ஸ் என்கிட்ட தெரியாதுங்க. அதனால் நான் என்னால் வந்து இதில் கருத்து சொல்ல முடியாது. பொதுவாக சொல்ல முடியும், இது தமிழ் திமுகவுக்கு நல்லதல்ல. பொள்ளாச்சி விஷயத்தில் அண்ணா திமுகவுக்கு வந்த ஒரு கெட்ட பெயர் திமுகவுக்கு வருவது திமுகவுக்கு நல்லதல்ல. மற்றபடி அவங்க தான் இதை யோசிக்கணும். இந்த மெரிட்ஸ் ஆஃப் the case எனக்கு டீட்டெயில்ஸ் என் கையில் இல்லைங்க. அதனால் என்னால் இதுக்கு மேலே எதுவும் பேச முடியாது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு நன்றி சார்.
நன்றி.